என்னது இது? நம்மளுக்கு முன்னாடி கூட்டம் கூடி உட்கார்ந்து கிடப்பாளுக, இப்ப ஒரு ஆளையும் காணா, மரம் மட்டுமே நிக்குது. வா ராணி அக்கா, இப்பதான் வாரியா? ஆமாண்டி வசந்தி, இப்பத்தையும் வாரேன். என்ன நீ இப்ப வந்துகிட்டு இருக்க? எங்க சின்ன பொண்ணு சரோஜாக்கா இங்க வந்து உட்கார்ந்து கிடப்பாங்க, ஆளையே காணா. என்னன்னு தெரியலையேக்கா. நானும் மூணு நாலு தாட்டி இந்த மரத்தடிக்கு வந்துட்டும் போயிட்டும் வந்துட்டும் கிடக்கேன், ஆளையே காணா போ. எனக்கும் வீட்டுக்குள்ள உட்காந்து உட்காந்து போர் அடிக்குது. ஒருவேளை சின்ன பொண்ணு தூங்கிட்டாலோ? இருக்காதே, அவ மத்தியான நேரத்துல எல்லாம் தூங்க மாட்டாளே. கொட்ட கொட்ட வந்து இங்க தானே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடப்பா. என்னங்கடி மரத்தடியில வந்து இப்படி நின்னுக்கிட்டு இருக்கியா? உட்கார வேண்டியதானே? இந்த சின்ன பொண்ணுவை இன்னும் காணாக்கா, அதான் நின்று பேசிக்கிட்டு இருந்தா. ஏக்கா, நான் வேணா போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரவா? இருடி வசந்தி, அவ ஏதாவது வேலையா இருப்பா, அதான் வரக்கானா. கொஞ்ச நேரம் பாப்போம்டி, வந்துருவா. சரி ராணி அக்கா, என்ன குழம்பு வச்ச? என்ன சோறு என்ன குழம்பு போ. எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு, குழம்பு குழம்பு குழம்புன்னு யோசிக்கிறதே வேலையா போச்சு. ஏக்கா, என்னதான் யோசிச்சாலும் புள்ளைகளுக்கு கொடுத்து விடணும்லக்கா. என்னக்கா சமைச்ச, ஓவரா சலிச்சுக்கிற? அது என்னமோ உண்மைதாண்டி. புள்ளைகளுக்கு லெமன் சோறும் உருளைக்கிழங்குமே வச்சு கொடுத்து விட்டேன். அது கொஞ்சோன்னு கிடக்கு. அது என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் சரியா வரும். எங்க வீட்டுக்காரர் சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு மட்டும் தானே, எனக்கு நேத்து கஞ்சி கொஞ்சோன்னு கிடக்கு, அது போதுமுடி. என்ன ராணி அக்கா, லெமன் சோறு உருளைக்கிழங்கு பழைய கஞ்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எங்க வீட்ல கொஞ்சோன்னு சோறு கிடக்கு. நீ மீன் குழம்பு வச்சா கொஞ்சோன்னு மீன் குழம்பு வாங்கலாமே நினைச்சா நீ என்னமோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. ஏண்டி வசந்தி, 50 ரூபாய்க்கு மீன் வாங்கினா ஒரு சட்டி நிறைய குழம்பு வந்துரும். இதுக்கு போய் ஓசி குழம்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறவ. சரோஜாக்கா, 50 ரூபாய்க்கு மீனை வாங்கிடுறாக்கா. குழம்புக்கு தேவையான புளி, மல்லிப்பொடி, மிளகா பொடி, உப்பு எல்லாம் எங்க வாங்குறது? அது யாராச்சும் ஓசியில கொடுப்பாங்களா? வீட்ல சோத்த ஆக்கணுமா, பக்கத்து வீட்ல மீன் குழம்பு வாங்கி சாப்பிட்டோமா, வேலை முடிச்சிட்டு நம்ம வாட்டுக்கு இருக்காம போட்டு வேலையெல்லாம் இருக்க கூடாதுக்கா. நீங்கெல்லாம் நல்லா தெளிவா தாண்டி இருக்கீங்க.
ஐயையோ, நான் என்னத்த சொல்ல, என்னத்த சொல்ல, அந்த ஆண்டவனுக்கு கண் இல்லையா? என்னட்ட மாமா, என்னட்ட மாமா.
அடியே, என்னடி வசந்தி, சின்ன பொண்ணு குரல் மாதிரி கேக்குது? அட ஆமாக்கா, ஒப்பாரி வச்சு அழுகுற மாதிரில கேக்குது. ஒருவேளை அவங்க மாமியார் மண்டைய போட்டுருச்சோ? அடியே சும்மா கிடங்கடி. இப்பத்தே அவங்க மாமியாரை பார்த்தேன், கிழங்கு மாதிரி இந்த சைடு போய்கிட்டு இருக்கு. அது மண்டையும் போடல கொண்டையும் போடல, நல்லாத்தே இருக்கு. ஐயையோ, அப்ப எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி அலறிக்கிட்டு கிடக்கான்னு தெரியலையே. அக்கா சீக்கிரமா வாக்கா, என்ன ஏதுன்னு ஓடி போய் பாப்போம். ஆத்தி, அடியோ, என்ன ஓட்டம் ஓடுறாளுக? குந்தாணி மாதிரி இருந்துகிட்டு ரன்னிங் ரேஸ்ல ஓடுறாளுக. நம்மளாலவே ஓட முடியல. அடியே நில்லுங்கடி, நானும் வரேன்.
சின்ன பொண்ணு அழுகாதடி.
ஏன் நெட்ட மாமா, நெட்ட மாமா, என்னைய விட்டுட்டு போயிருவீங்களா நெட்ட மாமா? நீங்க இந்த உலகத்துல இல்லாம நான் எப்படி இருப்பேன் இருப்பேன்? ஏன் மன்னவா மன்னவா. ஏ சிங்கு ராஜா மாதிரி எந்த நேரமும் கோட்டு சூட்டு பேண்டுன்னு போட்டுக்கிட்டு வலம் வருவீங்களே, யாரு கண்ணு பட்டுச்சோ? இப்படி ஆகி போச்சே என் ராசாவுக்கு.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு? காலங்காத்தாலே ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குறவ, என்னடி ஆச்சு? அடியே, உன் மாமியாருக்கும் உனக்கும் சண்டையாடி?
ஏக்கா வாங்கக்கா வாங்க, நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்?
அடியே சின்ன பொண்ணு, என்னன்னு சொன்னா தானடி தெரியும், சொல்லுடி.
நான் எப்படி சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்?
அடியே, வந்ததுல இருந்து எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன்னு அழுதுகிட்டே கிடக்குறிய, ஒழுசு சொல்ல மாட்டியேடி. ஒழுங்கா உன் வாய் நட்டை தாண்டி சொல்லணும். வாய் நட்டி சொல்லாட்டி உன் மூக்கு நட்டியாச்சுன்னு சொல்லி தொலை. அடியே சின்ன பொண்ணு, வந்ததுல இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க, என்னன்னு சொன்னா தானடி தெரியும், சொல்லுடி அழுகாம.
எக்கா எக்கா, எங்க வீட்டுக்காரர் எந்திரிச்சு காலையில காப்பி தண்ணிலாம் நல்லா தாங்க குடிச்சாரு. திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாருக்கா. அதோட பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் காமிச்சேன்.
பெரிய ஆஸ்பத்திரியில என்னடி சொன்னாங்க?
அத நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்?
இந்த ஆரம்பிச்சிட்டல்ல, திரும்பி முதல்ல இருந்து சொல்லி தொலைடி.
அக்கா, என் நெட்ட மாமாவுக்கு ஹார்ட்ல ஓட்ட விழுந்துருச்சு அக்கா. ஐயோ
என்னடி சொல்ற? ஹார்ட்ல ஓட்டை விழுந்துருச்சா? ஓட்டை விழுற அளவுக்கு உங்க வீட்டுக்காரர் என்னடி செஞ்சாரு?
அக்கா, என் வீட்டுக்காரரு ஒரு வேலையும் செய்ய மாட்டாருக்கா. வீட்டுக்குள்ளேயே உக்காந்து உக்காந்து ஏன் கிடப்பாரு. மனுஷன் இங்கிட்டு உள்ள டம்ளர் அங்கிட்டு கூட எடுத்து வைக்க மாட்டாருக்கா. அவருக்கு போய் ஓட்டை விழுந்துருச்சேக்கா, ஓட்டை. அந்த மனுஷன் இல்லாம நான் மட்டும் எப்படி வாழ முடியும் என் மன்னவே இல்லாம?
ஐயோ, ஓட்டைனா பெரிய பிரச்சனை தாண்டி. ஆஸ்பத்திரியில என்னடி சொன்னாங்க டாக்டர்?
ஏக்கா, அவங்க என்ன சொல்ல போறாங்க? ஆபரேஷன் பண்ணா அங்கிட்டும் ஆகலாம் எங்கிட்டும் ஆகலாம், எங்க கையில ஒண்ணும் இல்ல அப்படி சொல்லிட்டாருக்கா.
ஐயோ கடவுளே கடவுளே, இது என்ன இப்படி நடக்குது உலகத்துல? நேத்து நல்லா இருந்த மனுஷனுக்கு ஓட்டை விழுந்துருச்சு ஆட்டுல.
நெடு நெடு, இன்னும் கொஞ்ச காலத்துல நீங்க பொட்டுன்னு போயிருவீங்களா? நீங்க இந்த உலகத்துல இல்லாம நான் மட்டும் எப்படி வாழ போறேன்னு தெரியலையே. கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? ஏன் இப்படி எங்களை சோதிக்கிற?
அடியே, இதயத்துல ஓட்டை தானே விழுந்திருக்கு, அதுக்கு ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிற? எங்க வீட்ல மண்ணும் சிமெண்டும் கொஞ்சோண்டு கிடக்கு, அதை அள்ளிட்டு வரேன், அடைச்சு விட்டுறலாம்டி. இதுக்கு போய் நிறைய காசுலாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காத. டாக்டர்கிட்ட போனா நிறைய காசு கேட்பாங்க. ஏ கிறுக்கு புடிச்ச சரோஜாக்கா, அவர் இதயத்துல என்ன வீடா கட்டிக்கிட்டு இருக்காரு? மண்ணும் சிமெண்டையும் வச்சு அடைக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏய், இவ பக்கத்துல நிக்கவே கூடாது, வாயவே திறக்க விட மாட்டாளே. நான் அங்கிட்டாவது தள்ளி போய் நின்றுக்கலாம். ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டாளுக. அடியே சின்ன பொண்ணு, பட்டாம்பூச்சி மாதிரி துள்ளி துள்ளி பறந்து திரிவியடி. உனக்கு போய் ஆண்டவன் ஏண்டி இப்படி தலையில எழுதி வச்சு புட்டியா?
நெட்டு மாமா, நெட்டு.
அழுகாதடி சின்ன பொண்ணு, அழுகாத. அக்கா இருக்கேன்டி உனக்கு. அடியே சின்ன பொண்ணு, நீ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தானே காமிச்ச, நம்ம பெரிய ஆஸ்பத்திரியா கூட்டிட்டு போய் காமிப்போம்டி. அழுகாதடி, நீ அழுதா மனசு கஷ்டமா இருக்கு.
எக்கா, டாக்டர் தெளிவா சொல்லிப்புட்டாங்கக்கா, உன் புருஷன் ஹார்ட்ல பெரிய ஓட்டையா இருக்கு, அதை அடைக்க முடியாது அப்படின்னு. அப்படி அடைச்சா அங்கிட்டும் ஆகலாம் இங்கிட்டும் ஆகலாம், 10 லட்சம் வேணும்னு சொல்லுறாரே. நான் எங்க போய் 10 லட்சத்தை வாங்கிட்டு வருவேன்?
அடியே சின்ன பொண்ணு, அழுகாதடி. அதான் டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, 10 லட்சம் கட்டினா ஓட்டை அடைச்சிருவாங்கன்னு. அழுகாதடி, எல்லாம் சரியாயிரும்.
அக்கா, அந்த டாக்டர் சொல்லிட்டாருக்கா, தேவையில்லாம காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, உங்க வீட்டுக்காரரு பொழைக்க மாட்டாரு அப்படின்னு. நான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே.
ஐயோ பாவம் சின்ன பொண்ணு, புருஷன் இல்லாம எப்படி தனியா இருக்க போறாளோ தெரியலையே.
அடியே சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க? இப்ப எனக்கு பரவாயில்லடி. ராணி அக்கா, நீங்கெல்லாம் எதுக்கு சோகமா இருக்கீங்க? என்னமோ இளவு வீட்டுல சோகமா இருக்கிற மாதிரில இருக்கீங்க. டாக்டர் சொல்லிட்டாரு சின்ன ஓட்டை தான், அதை அடைச்சிடலாம்னு. நீங்க எதுக்கு இப்படி சோகமா இருக்கீங்க? எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கக்கா.
சின்ன பொண்ணு வீட்டுக்காரர் கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க நல்லா படிச்சவங்களா இல்ல டாக்டர் நல்லா படிச்சவங்களா? அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். என்னமோ டாக்டர் மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. டாக்டர் தான் சொல்லிட்டார்ல, உங்களுக்கு ஓட்டை பெருசா இருக்கு, அடைக்க முடியாது அப்படின்னு. ஆமாப்பா, நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாது. நாங்க டாக்டர் சொல்றதே நம்புவோம். இந்தா சொல்லிட்டல சின்ன பொண்ணு, உங்களுக்கு ஓட்டை பெருசா இருக்கா, அடைக்க முடியாதாம்ப்பா, சீக்கிரம் செத்து போயிருவியே போல இருக்கு. சின்ன பொண்ணு, அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஊரு சுத்தாம உன் புருஷனை நல்லா கவனிச்சுக்கடி. நல்லத பல்லத வாங்கி குடிடி, நல்லா சாப்பிடட்டும். இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு இருக்காரு, எப்ப போவாருன்னு தெரியலையே.
இதுக்கு ஆறுதல் சொல்லுதுகளா இல்ல என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதே. நம்மள குழியில வைக்காம வீட்டுக்கு போகாதுங்க போல இருக்கு.
அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்கார காப்பாத்த முடியாட்டி இப்படி தனி மரமா இருந்துறாதடி. நீனும் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட நல்லா இருக்கணும்டி. வாழ வேண்டிய வயசு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, ஒத்தாளா இருந்து கஷ்டப்படலாம் முடியாதுடி.
சீக்கிரமா கல்யாணம் பண்ணிரு, சரியா? அடியே வசந்தி, வாய மூடிக்கிட்டு சும்மா இருடி. என்னடி பேசிக்கிட்டு கிடக்க? அக்கா, நான் என்னக்கா பொய்யாக்கா சொல்றேன்? உண்மையை தாக்கா சொல்றேன். தனி மரமெல்லாம் இருந்து வாழ முடியாது, ரொம்ப கஷ்டம்க்கா. ஒரு நாள் நீ சோறு கொடுக்கலாம், ஒரு நாள் நான் சோறு கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது பாத்துக்க. இவளுக்குன்னு ஒரு கல்யாணம் ஆயிட்டா அவங்க வீட்டுக்காரர் பாத்துக்கிருவார்ல. அடியே சின்ன பொண்ணு, வசந்தி சொல்றதே சரி. நீ இவரையே நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை பூரா இருக்கலாம்னு நினைச்சுக்கிறாதடி. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அத நல்லா வாழணும்டி நீ. ஆமாண்டி சின்ன பொண்ணு, நல்ல ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
ஐயையோ ஐயையோ, அப்படிலாம் சொல்லாதீங்க வசந்தி அக்கா, சரோஜாக்கா. என்னால அப்படிலாம் யோசிக்க கூட முடியாது. சீக்கிரமாலாம் என்னால கல்யாணம் பண்ணவே முடியாதுக்கா, முடியாது.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நம்ம மேல என்ன அன்பா இருக்கா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என் பொண்டாட்டியோட கூட்டாளிக அவ மனச மாத்தலாம்னு நினைக்கிறாளுக. ஆனா என் பொண்டாட்டி என் மேல என்ன பாசமா இருக்கா. ஆனா என் பொண்டாட்டி நான் மதிச்சதே இல்ல.
சரோஜாக்கா, சரோஜாக்கா, இவரை மறந்துட்டு சீக்கிரமாலாம் என்னால கல்யாணம் பண்ண முடியாதுக்கா. சீக்கிரமாலாம் கல்யாணம் பண்ண முடியாது. ஒரு வாரம் கழிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அட பாவி,
அட பாதகத்தி, நான் கூட நினைச்சேன் புருஷன் மேல இருக்கிற அன்புல கல்யாணம்லாம் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லுவா நினைச்சா, ஒரு வாரம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா. அடியே சின்ன பொண்ணு, இப்படியே உட்கார்ந்து கிடக்காம நல்லது வல்லதை செஞ்சு குடுடி உன் புருஷனுக்கு. நல்லா திருட்டு போய் சேரட்டும். அட ஆமாண்டி, டாக்டர் தான் சொல்லிட்டாருன்னு சொல்லில, அங்கிட்டு ஆகலாம் இங்கிட்டு ஆகலாம்னு. சீக்கிரமா நல்லது பலதெல்லாம் செஞ்சு கொடு, சாப்பிட்டுட்டு போய் சேரட்டும். அடியே சின்ன பொண்ணு, கவலையால உட்கார்ந்து இருக்காதடி, அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும். இப்ப உள்ள டெக்னாலஜில எல்லாரையுமே காப்பாத்திராங்க. செத்து போனவங்களே உயிரோட கொண்டு வந்துறாங்க. நீ இதுக்கு போய் ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற, அதெல்லாம் உன் புருஷனுக்கு ஒண்ணும் ஆகாதடி. நீ தைரியமா இருந்தா தானே உன் புருஷனுக்கு நல்லத பல்லத சொல்லி நீ தேத்தலாம். அதை விட்டுப்புட்டு இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடந்தா என்னடி செய்யறது?
எப்பாடா, இந்த கூட்டத்துல ராணி அக்கா மட்டுமே நல்லதா பேசுது, மித்த எல்லாம் அபசகுணமா பேசுது.
சரிக்கா.
அடியக்கலா, என்னங்கடி எங்க வீட்ல வந்து கூட்டம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து கிடக்கீங்க? எதுவும் சங்கமாடி? ஐயோ, இந்த சின்ன பொண்ணு மாமியார்ல வந்துருச்சு. அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவ்வளவு பெரிய விஷயத்தை தாங்கிக்கிட்டு இருக்கீங்களே. என்னடி ராணி சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலையே. உங்க மகனுக்கு இருதயத்துல பெரிய ஓட்டையால இருக்கா, அதை அடைக்க ரொம்ப சிரமமாமுல.
அட போங்கடி, என் மயனுக்கு இருதயத்துல ஓட்டையாவது கீட்டையாவது, என் மயன் பாகுபலி மாதிரி இருக்கேன். அடியக்கலா, உங்களுக்குலாம் வீட்டுகள்ல வேலையே இருக்காதா? அடுத்த வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படியே சுத்தி சுத்தி வருவீங்களா? போங்கடி, போய் உங்க வீட்டு வேலையை பாருங்கடி. ஓட்டையா இருந்தாலும் பள்ளமா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்க வேலை கழுதைய போய் பாருங்கடி, போங்கடி. ஆமா, உங்க வீட்ல என்ன நாங்க குழம்பும் சோறுமா வாங்க வந்தோம்? சின்ன பொண்ணுவே கவலையில இருக்கா, அவ அழுகுரல் வெளியே வரைக்கும் கேட்டுச்சு, அதான் ஓடியாந்து ஆறுதல் சொல்றதுக்காக வந்திருக்கோம். ஆமா, நீங்க நல்லா சொன்னீங்க, ஆறுதல் ஆறுதல். போங்கடி. சரிடி சின்ன பொண்ணு, பாத்துக்க, அக்கா சாயந்தரமா வாரேன், சரியா?
ஆ சரிக்கா.
அடியே இந்தாடி, என் பையனுக்கு ஒண்ணும் ஆகாது, இவளுக பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு திரியாத. டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டே வந்தேன், ஆபரேஷன்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு.
எத்தே, ஆபரேஷன் பண்ணாம இருந்தா உங்க மையன் போய் சேர்ந்துருவாரத்தே.
அடியே, இப்ப உள்ள டெக்னாலஜில ஆபரேஷன்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாருடி. சின்னதா ஓட்டை போட்டு எல்லா வேலையும் முடிச்சிருவானா. அதெல்லாம் என் பையன் நல்லா இருப்பான்டி, போய் ஆக வேண்டிய வேலையை போய் பாரு.
ஆ சரிங்க தே. எங்க உங்களுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வருவாங்க.
அட ஆமாண்டி, உன் கூட்டாளிக பேசுனதுல என் தலையெல்லாம் கிறுகிறுத்து போச்சு. நல்ல ஸ்ட்ராங்கா ஆரிச போட்டு ஆத்தி கொண்டு வா.
ஆ சரிங்க. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்போம், அந்த முளைப்பாரி அம்மனுக்கு கரகம் எடுப்போம், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்போம், கருத்தோடு கரங்குவிச்சு கரகம் எடுப்போம், அந்த கிரிபுரத்தால நினைச்சு தானே கரகம் எடுப்போம்.
கரகமணி கரகம், இது கரகமணி கரகம்.
ஏ எப்பா, எம்புட்டு தூரம் நடந்து வர்றது, வெயில் வேற இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாண்ணே, காலெல்லாம் ஒரே நோவா நோவுது. அடியே சின்ன பொண்ணு, சாமிக்காக நேர்ந்துகிட்டு பாரிய தூக்கிட்டு வரும்போது இப்படிலாம் பேசக்கூடாதுடி. அப்புறம் சாமி குத்தமாயிரும்டி. வாயில போட்டுக்க, வாயில போட்டுக்க. ஏண்டி பனைமரம் ஒசரம் வளர்ந்திருக்க, எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியாதாடி? இப்படி சாமிக்கு நேர்ந்துகிட்டு பாரி தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம், கால் வலிக்குது கை வலிக்குது நடக்க முடியல அப்படி இல்ல இப்படி இல்லன்னு எதையாவது சொல்லிக்கிட்டு கிடப்பா.
ஏ சரோஜாக்கா, கால் வலிக்குதுன்னா கால் வலிக்குதுன்னே சொல்ல முடியும், மித்தபடி தலை வலிக்குதானா சொல்ல முடியும்? என்ன செஞ்சாலும் நீங்க திட்டிக்கிட்டே தான் கிடப்பீங்க.
அடியே சின்ன பொண்ணு, பாரி தூக்கிட்டு வரும்போது தலையும் வலிக்கத்தேன் செய்யும், காலும் வலிக்கத்தேன் செய்யும். அதெல்லாம் பொருட்படுத்த கூடாதுடி. சாமியை நினைச்சுக்கிட்டு நடந்தா ஒரு வலியும் தெரியாது. நடந்து வா. அண்ணி, அப்ப கால் வலி தெரியாம இருக்க ஒரு பாட்டு பாடுங்க அண்ணி. ஏண்டி ராதிகா, நாங்க நிம்மதியா பாரி தூக்கிட்டு போறது உனக்கு பிடிக்கலையா? அவ வேற காட்டுக்கட்டா கத்திக்கிட்டு கிடப்பா. ஏ சரோஜாக்கா, சாமி பாட்டு தானே அவ பாட போறா, பாடட்டும்க்கா.
நம்மளுக்கு அலுப்பு தெரியாம இருக்கும்ல. சின்ன பொண்ணு நீ பாடுடி.
ஆ சரி ராணி அக்கா. மதுரை மாரி கொழுந்து வாசம், ராசாவே உன் மேலதான் நேசம்.
அட கிறுக்கு புடிச்ச நெட்டவள்ளி, பாரி தூக்கிட்டு போகும்போது என்ன பாட்டு பாடுறான்னு பாரு ராணி. ஏட்டி, என்னடி பாட்டு பாடிக்கிட்டு கிடக்குறவ? சாமி பாட்டு பாடுன்னு சொன்னா நீ என்னத்தைய பாடிக்கிட்டு கிடக்குறவ?
ஏக்கா, இதுவும் சாமி பாட்டு தான்க்கா. அந்த படத்துல ஹீரோயினி பாரி தூக்கிட்டு போவா, ஹீரோ இந்த பாட்டு தான்க்கா பாடுவாரு.
ஏய் அப்பா, உன்னைய போய் பாட சொன்னனே, என்னைய சொல்லணும். வாயை மூடிக்கிட்டு வாடி, இன்னும் கொஞ்ச தூரம் போயிடலாம். ஏ ராணி, கோயில பாருடி, எவ்வளவு அழகா இருக்கு. சீக்கிரமே பார்த்துக்கிட்டு வந்தனால பாரு, கூட்டம் அவ்வளவா இல்ல. கொஞ்சம் லேட் ஆக்கியிருந்தா கூட்டம் ஜே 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 ஜேன்னு இருந்திருக்கு. ஆமா சரோஜாக்கா, இது சக்தி வாய்ந்த கோயில்ல. வர வர பாருங்க, இன்னும் கூட்டம் அதிகமாகும். நான் அங்கிட்டு வரும்போதே பாத்துக்கிட்டு இருந்தேன், வண்டி அணிவகுப்புல வந்துகிட்டு இருந்துச்சு. வெளியூர்ல இருந்துலாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வம். ஆமா ராணியக்கா, இந்த ஊர்ல இருந்து வெளியூர் போய் வேலை பார்க்கறவங்க எல்லாம் இந்த திருவிழாவுக்கு தானே வருவாங்க. இந்த மாதிரி பாட்டு சத்தம், மேலதாளம், சாமி ஆடுறது, கடைகள், பொருட்காட்சி இதெல்லாம் பார்க்கிறதுக்கு எவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. ஏ ராதிகா, இந்த வாட்டி தானே இந்த திருவிழாவுக்கு நீ வந்திருக்க. இந்த இது மட்டும் இல்லடி, இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பாரு. கூழ் ஊத்துவாங்க, அப்புறம் பொங்க கொடுப்பாங்க, மாவிளக்கு கொடுப்பாங்க, எல்லாம் தருவாங்கடி.
ஆமா ராணி அக்கா, நான் வார வழியிலேயே பார்த்தேன். ஒரு லக்குல கூழ் ஊத்திக்கிட்டு இருந்தாங்க, ஒரு லக்குல மோர் ஊத்திக்கிட்டு இருந்தாக்கா. ஏக்கா, எனக்கு வேற தண்ணி தாகமா எடுக்குது, அப்படியே வாக்கா, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவோம்.
ஏட்டி கிறுக்கு பிடிச்ச சின்ன பொண்ணு, தலையில பாறைய வச்சுக்கிட்டு போய் கூழ குடிக்கிறேன் மோர குடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறவ. இங்க பாரு ராணி அக்கா, நம்ம இந்த கோயிலை பத்தி ரசிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம், கடை எல்லாம் பத்தி ரசிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஆனா சின்ன பொண்ணுவ பாருக்கா, நல்ல திங்கிறலக்கா பார்த்து ரசிச்சுக்கிட்டு வந்திருக்கா. அவ எங்க போனாலும் அவளுக்கு வயித்த பத்தி தான் கவலை. எங்க சோறு போடுவாங்க, எங்க குழம்பு ஊத்துவாங்க, எங்க கூழ ஊத்துவாங்கன்னு.
ஏ சரோஜாக்கா, அப்ப சாப்பிடாம எப்படி உயிர் வாழ்றது? நீ என்ன தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழ்றீங்களாக்கு? இந்த உலகத்துல நான் மட்டும்தான் சோறு சோறு சோறுன்னு திரியிற மாதிரி, நீங்க எதுவும் சோறு சாப்பிடாம பீஸா திங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா தானே தெரியும். சோத்து பானைக்குள்ள தலைய விட்டுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க கஞ்சிய. ஏ ராணி அக்கா, வசந்தி அக்கா, நீங்க வாங்கக்கா, நம்ம போய் மோரோ கூழோ குடிச்சிட்டு வருவோம். இவங்கெல்லாம் பெரிய டீசென்ட் பார்ட்டி, அதெல்லாம் இவங்கெல்லாம் குடிக்க மாட்டாங்க.
ஆமா ராணி அக்கா, நான் பார்க்கும் போதே சரியான கூட்டமா இருந்துச்சு. மோர் குடுக்கறதுல தீந்து தீந்து போயிட போகுது, சீக்கிரம் வாங்கக்கா. அதானே என்னடா ராதிகா இன்னும் அமைதியா இருக்காளேன்னு பார்த்தேன். சரியான ஜாடி கேட்ட மூடிதே. அவங்க அண்ணி மாதிரியே வந்து வச்சிருக்கா ராதிகா. அடியே சின்ன பொண்ணு, சாமிக்கு நேர்ந்துகிட்ட முளைப்பாரி தலையில இருக்குடி. இதை வச்சுக்கிட்டு மோரோ கூழோ குடிக்க முடியாது. கொண்டு போய் சாத்திட்டு அப்புறமாட்டி வந்து குடிப்போம்டி. இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருந்தா பொழுது போய்கிட்டே இருக்குல, சீக்கிரமா நடங்க. ஏக்கா, பாரிய இறக்கி வச்சுட்டு கடை தண்ணிக்கெல்லாம் போயிட்டு வருவோம்க்கா.
டிசைன் டிசைனா லப்பரு கிளிப்பு எல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. சரிடி, சீக்கிரமா சாமியை கும்பிட்டுட்டு போவோம். ஏய் அப்பா, என்ன கலர் கலரான வளையல், பேண்டு, கிளிப்பு என்ன அழகா இருக்கு. ஆனா நம்ம கொண்டு வந்த காசு தான் பத்தாது போல இருக்குடி. ஆமாக்கா, கலர் கலரா விதவிதமால போட்டு வச்சிருக்காங்க. எங்க வீட்டுக்காரர் 100 ரூபாய கொடுத்து மகளுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வா, மிச்ச காசை கொண்டு வான்னு சொன்னாரு. இங்க வந்து பார்த்தாலே தெரியும். என்ன அழகா அடுக்கி வச்சிருக்காங்க. விளையாட்டு ஜாமான், அடுப்படிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அடுக்கி வச்சிருக்காங்களே, கண்ணையே பறிக்குதே.
ஏக்கா, இது ஆரம்ப கடைதான். உள்ளக்க போக போக நிறைய கடை இருக்குக்கா.
அட ஆமாண்டி, இந்த கடையில பார்த்து முடிக்கிறதுக்கே ஒரு நாள் பத்தாது போல இருக்கே. இந்த கடைசில இருந்து அந்த கடைசி வரைக்கும் கடையா போட்டு வச்சிருக்காங்க. என் வீட்டுக்காருக்கு சுக்குமல்லி காப்பி பொடி வாங்கிட்டு போகணும். அவருக்கு இங்க வாங்குற பொடியே அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ சரோஜாக்கா, ஊர் உலகத்துல கடையே இல்லையா? இந்த திருவிழாவில வந்ததே நீ சுக்குமல்லி காப்பி பொடி வாங்கிட்டு போய் உன் வீட்டுக்காருக்கு போட்டு கொடுக்கணும்.
ஏடி, அது இல்லடி, இங்க திருவிழாவுல தானே கொஞ்சம் கம்மியா குறைச்சு தருவாங்க. கடைகள்ல எல்லாம் அநியாய விலை விக்கிறாங்கடி. ஏக்கா, நல்ல விலைக்கு ஞாபகப்படுத்துனீங்க. டீக்கு நானும் கருப்பட்டி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல கருப்பட்டியா வாங்கிட்டு போகணும். நான் கலர் கோலப்பொடி வாங்கணும். எங்கேயாவது வித்தா சொல்லுங்கடி. வெள்ளி செவ்வாய்க்கு கலர் பொடி போட்ட கோலம் போட்டாத்தே அழகா இருக்கும். எக்கா, அங்க பாருக்கா, பொம்மை வச்சு ஜவ்வு மிட்டாயெல்லாம் வைக்கிறாங்க. நான் சின்ன பிள்ளையில வாங்குனதுக்கா இந்த மிட்டாயி. அட ஆமாண்டி வசந்தி, அந்த பொம்மைய பார்த்தாலே பேய் மாதிரி இருக்குமே. அந்த மிட்டாய் நான் வாங்கியே சாப்பிட மாட்டேன்.
ஏக்கா, நான்லாம் சாப்பிட்டிருக்கேன்க்கா, சூப்பரா இருக்கும்.
இந்த ஜவ்வு மிட்டாயில எல்லாமே டிசைன் டிசைனா செஞ்சு தருவாங்க. வாட்சி, பட்டாம்பூச்சி, கரப்பாம்பூச்சி, தேலு எல்லாமே செஞ்சு தருவாங்க. எனக்கு இந்த மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். ஆமாண்டி, எனக்கு அந்த காலத்து ஞாபகம் வந்துருச்சு. எங்க அம்மா இந்த மிட்டாய் விக்கிறவர்கிட்ட 50 பைசா கொடுத்து மிட்டாய் கொடுங்கன்னு சொல்லுவாரு. அந்த மிட்டாய் கடைக்காரரு மோதிரமா 5 விரலுக்கும் போட்டு விடுவாரு. அதை சப்பி சப்பி சாப்பிட்டுக்கிட்டே போவேன். ஆனா இந்த காலத்து பிள்ளைகிட்ட 50 பைசா கொடுத்து இந்த மிட்டாய் வாங்கி கொடுத்தா போமா, எனக்கு 5 ஸ்டார் வாங்கி கொடு, பெரிய சாக்லேட் வாங்கி கொடுன்னு தான் கேக்குங்க. எல்லாம் காலம் மாறி போச்சு.
ஏக்கா, என்னக்கா நீ இப்பெல்லாம் 50 பைசாக்கு முட்டாய் எங்க இருக்கு? குறைஞ்சபட்சம் 2 ரூபா கொடுத்தா தாக்கா முட்டாயே குடுக்குறாங்க.
ஆமாண்டி, அத சொல்லு. இந்த திருவிழாவுக்கு வரவும் பழைய நினைவுகள்லாம் வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ராணி அக்கா, 4 கோயில் குளம் போயிட்டு வந்தா தானே மனசு நிம்மதியா இருக்கு. வீட்டுக்குள்ளேயே இருந்தா மன கஷ்டம்தான் வருது. ஏட்டிகளா, கடைக்கு வந்து வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டே இருக்கீங்களே, ஏதாச்சும் பொருள் வாங்குறேன்னா வாங்க வேண்டியதானே? கடைக்காரர் வேற நம்மளையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு கிடைக்க.
வாங்கம்மா வாங்க, எந்த பொருள் எடுத்தாலும் 50 50, எந்த பொருள் எடுத்தாலும் 50.
ஏ ஏய் அப்பா, இந்த கடைக்காரன் என்ன எதை எடுத்தாலும் 50 50ன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கேன். அதான ராணி அக்கா, எங்க வீட்டுக்காரர் கொடுத்த 100 ரூபாய்க்கு ரெண்டு பொருளை வாங்கிட்டு போயிட்டேன்னா மித்த பொருளை எங்கிட்டு வாங்குறது? வீட்லயே நிறைய விளையாட்டு பொருட்கள் கிடக்கு, திரும்பியும் எதுக்கு வாங்கணும்? வசந்தி, நீ வேணா வாங்கிக்க. அக்கா, எனக்கு வேணாக்கா. வேற யாராச்சும் விளையாட்டு பொருட்கள் வாங்குறேன்னா வாங்குங்க. ஏ ராணி, நீங்க சின்ன பிள்ளையில வச்சிருக்கீங்க, வாங்க வேண்டியதா. நாங்க எந்த சின்ன பிள்ளையில வச்சிருக்கோம்? நட ராணி.
ஏம்மா வாங்கம்மா வாங்க. என்னம்மா வெறிக்க வெறிக்க நின்று பாத்துட்டு போறீங்க? விலை குறைச்சு தரேம்மா, வாங்கிட்டு போங்கம்மா.
வேணாம் வேணாம், நாங்க அந்த சைடு போய் வாங்கிக்கிறோம். அடியே சின்ன பொண்ணு, தின்பண்ட கடை எங்கேயாவது விக்கிறாங்களான்னு பாருடி. பூமாரிதேன் சொல்லி விட்டா, அந்த சீனி சவ்வு அல்வா அதுல எல்லாம் வாங்கிட்டு வாமான்னு சொல்லி விட்டா. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போவோம்.
ஏக்கா, அந்த சைடு ஒரு கடை இருக்குக்கா, வாக்கா போவோம்.
ஆ சரிடி, நீங்க ஏதாச்சும் பொருள் பாக்குறேன்னா பாத்துட்டு வாங்க, இல்லைன்னா தின்பண்ட கடைக்கு வரேன்னா வாங்க. ராணி, கூட்டம் வேற அதிகமா இருக்குல்ல, எல்லாரும் சேர்ந்தே தின்பண்ட கடைக்கு போவோம். சரி, அப்ப வாங்க போவோம்.
ஏ எப்பா, என்ன மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க. என்ன என்ன ஐட்டங்களோ ஸ்வீட்டு கடையினிலே, அள்ளி திங்க வாயி துடிக்குதடி, எனக்கு யாரு வாங்கி தருவா? கலரே கண்ணை பறிக்குதே, அள்ளி திங்க வாய் துடிக்குதே, ஆனா காசை நான் எடுத்துட்டு வரலையே, எப்படி வாங்கி திங்க முடியும்?
ஏ ராணி, அந்த சைடு சுத்து முறுக்கு போட்டு வித்துக்கிட்டு இருக்கா, நான் கொஞ்சம் வாங்கிட்டு வரேன். இருங்க சரோஜாக்கா, நானும் வரேன். அக்கா, கடைக்கு போயிட்டு இதே இலக்குக்கு வந்துருங்கக்கா, சேர்ந்து போயிருவோம். கூட்டத்துல தொலைஞ்சு இழஞ்சு போயிடாதீங்க. ஆ சரி ராணி, வாங்கிட்டு வரேன்.
வாங்கம்மா வாங்க. காரா பூந்தி, சகப்பு பூந்தி, வெள்ளை பூந்தி, காராச்சேவு, சீனிச்சேவு, அல்வா, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கம்மா சொல்லுங்க.
எனக்கு காக்கில அல்வாவும் காக்கில சீனி சவ்வும் தாங்க. ஏ ராணி அக்கா, 100 ரூபாய் இருந்தா தாயே, வீட்டுக்கு வந்து தாரேன். இல்லடி வசந்தி, நான் காசு கம்மியாத்தே எடுத்துட்டு வந்தேன். ஓ அப்படியாக்கா, சரி, எனக்கு காக்கில அல்வா மட்டும் கொடுங்க.
இந்த தாரேம்மா.
என்ன நம்மகிட்டயே காசு இல்ல, நம்ம ராணிய கிட்ட காசை வாங்கி தின்பண்டம் வாங்கிட்டு போகலாம்னு நினைச்சா ராணியக்காவே காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக சும்மா நாள்லயே நம்மளுக்கு வாங்கி தராதுக, திருவிழா டயத்துலயா வாங்கி தர போகுதுக? இல்லைன்னு சொல்லி புருவாளுகளே. ஏதாச்சும் ஆக்டிங்க போடுவோம். ஏய்
யாத்தே, பயமா இருக்கு.
ஏய் ஏய் ஏய்
ஏ ராணி அக்கா, இவ எதுக்கு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா?
ஏய் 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 ஏய், ஏன்டி நான் தான் சமயபுரத்து மாரியாத்தா வந்திருக்கேன்டி. ஏய்.
அடியே, இது என்னங்கடி, மாரியாத்தா கோயிலுக்குள்ள வராம தின்பண்டங்கடையில வந்து இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. ஏக்கா ஏக்கா, எனக்கு ரொம்ப பயமா அக்கா, சின்ன பொண்ணு மேல வந்திருக்கிறது மாரியாத்தாவா இல்ல முந்தா நேத்து செத்து போனாலே மாரியம்மா அவளாக்கா? அண்ணி, அண்ணி, உங்களுக்கு என்னாச்சு அண்ணி, என்னாச்சு?
அண்ணி இல்லடி, மாரியாத்தா.
ஏ எப்பா, எனக்கு பயமா கிடக்கு, வாங்கடி ஓடிடுவோம்.
அட, இது என்ன? நம்ம சாமி வந்த மாதிரி ஆட்டம் போட்டா நம்மளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டா நம்மளுக்கு ஸ்வீட்டு தான் வேணும்னு சொன்னா வாங்கி தருவான்னு பார்த்தா இந்த ஓட்டம் ஓடுறாளுக. ஐயையோ, பசுக்கு கூட காசு இல்லையே, நம்மளை விட்டுட்டு ஓடிட போறாளுக. நம்மளும் ஓடுவோம்.